அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்துட்டு நிலா வந்து சோழனோட வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டு முகூர்த்த கால் ஊண்டி கல்யாண நாளைக்கு ரெடி பண்ணுறதுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம சோழன் கூட நிலா போயிட்டாங்க. அவங்க கண்டுபிடிச்சிட்றாங்க, சோழனோட தான் நிலா வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த அவர் இருக்கார் இல்லையா, ஹீரோ அதாவது மாப்பிள்ளை, அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு சோழனுக்கு. அவர் எடுக்கிறதுக்கு முன்னாடி நிலா பிடுங்கி பேசுகிறாங்க, பயங்கரமாக திட்டுறாங்க. ஏன் நீ சோழனோட தான் இவ போகிறா அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. தேடி வராங்க. கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. பயங்கரமாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நிஜமாவே வந்து ஐயனார் துணை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குங்க, பரபரப்பாக போயிட்டுருக்கு. நிலா எங்கே போய் செட்டில் ஆவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதனால் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டைரெக்டாக வந்து ஹாஸ்டலுக்கோ இங்கே வேறு எங்கேயாவது போனால் மறுபடியும் அடித்து இழுத்துட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. டைரெக்டாக இப்படியே போய் ஒரு ஐடியாவை கொடுத்து கல்யாணம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.